அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் செல்வம் சேர பணப்பெட்டியில் இந்த இரண்டு பூவையும் போட்டு வையுங்கள், உங்களுக்கு பணத்தை வாரி வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட விசேஷமான பூக்கள் ரெண்டு என்னென்ன பூக்கள் அப்படிங்கிறத பத்தியும், இந்த பூ நம்மளுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் பண வரவை அதிகரிக்கும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல ஒரு தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். உங்க வீட்டில் செல்வம் சேர வேண்டும், பணப்பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா தாராளமாக நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த இரண்டு பூக்களை நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒருவர் வீட்டில் வந்து பண விரயமாகி கொண்டே இருக்கிறது, இல்ல பணத்தை வந்து எங்களால சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். பண வரவு யாருக்கெல்லாம் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குதோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். இந்த காலகட்டத்துல யாருக்கு தாங்க பணம் வேண்டான்னு சொல்லுவாங்க? எல்லாருக்குமே பண தேவை இந்த இன்றைய காலகட்டத்துல அதிகரிச்சு கொண்டே இருக்கு. பண தேவையும் நம்மளுக்கு தொடர்ந்து பெருகி கொண்டே இருக்கக்கூடிய காரணத்தினால பணம் நம்மளுக்கு எவ்வளவு வந்தாலும் அது வந்து நம்மளுக்கு பத்தாது. அப்ப அந்த பணத்தை நம்ம வந்து கரெக்டா வந்து அதை ப்ராப்பரா அந்த பணப்பெட்டி இல்ல டப்பா எது நீங்க வச்சிருக்கிறீங்களோ அதை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். நிறைய பேர் வந்து ஆனா அந்த பணப்பெட்டியில இல்ல பண டப்பால வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, நகைக்கு அடமானம் வச்ச அந்த சீட்டு, ரசீது, அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த இதையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மெரிசியா இருக்கும், குப்பை கிடங்கு மாதிரி வச்சிருப்பாங்க. அது மாதிரியெல்லாம் இல்லாம நீங்க பணம் வைக்கக்கூடிய அந்த டப்பா பெட்டி எது வேணாலும் வச்சுக்கலாம். அந்த பணப்பெட்டியை வந்து நீட்டா நீங்க வச்சுக்கணும். அதுல எந்த ஒரு குப்பைகளும் இருக்கக்கூடாது. அந்த பணப்பெட்டியில வந்து தேவையில்லாத நகைச்சீட்டு ரசீதெல்லாம் வச்சிருப்பாங்க, பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மாதிரியெல்லாம் நீங்க பணம் வைக்கிற அந்த பெட்டியில வந்து வைக்கவே வைக்காதீங்க. அந்த ரசீதெல்லாம் பத்திரமா தான் இருக்கணும். ஆனா அது ஒரு தனியா ஒரு பர்ஸ்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு பேக்லயோ இல்ல ட்ரால உங்களுக்கு வீட்டுல எது நல்ல சேஃப்டியா இருக்குமோ அந்த இடத்துல வைங்க. பணம் வைக்கக்கூடிய இடத்துல அது மாதிரியான பொருட்களை வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி நிறைய பேர் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை கூட வச்சிருப்பாங்க. இந்த பின்னூக்கு, எந்திரம் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. பட் ஆனா அது நீங்க வைக்கக்கூடாது. ஏன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் அது வந்து சனி பகவானின் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பொருள். அந்த பொருளை நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து நம்மளுக்கு வந்து பண வரவை வந்து ஏற்படுத்தாது. மாறாக வறுமையைத்தான், பண பற்றாக்குறை.
பற்றாக்குறையைத்தான் நம்மளுக்கு ஏற்படுத்தும். நிறைய பேர் இரும்பு டப்பாலையெல்லாம் வச்சிருப்பாங்க. பெரிய டப்பாவோ ஒரு இரும்புல இருக்குது அப்படின்னாலும் இரும்புல செஞ்சக்கூடிய டப்பாவை வந்து நீங்க பயன்படுத்தவே கூடாது. ஒண்ணு உட்ல இருக்கணும். இப்ப பீரோவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இரும்புல இருக்கும், அதை அப்படியே வச்சு எடுப்பாங்க. அப்படி நீங்க எடுக்கவே கூடாது. உங்களுக்கு பீரோல டிரா இருக்குதுன்னா கூட அதை அப்படியே அந்த பணத்தை போட்டு வைக்காம ஒரு டப்பா வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்கா கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எங்க வீட்டுல நாங்களே ரொம்ப வறுமையில இருக்கிறோமா, இதுக்காக நாங்க போய் தேக்குல என்ன பணப்பெட்டியா செஞ்சுட்டு வர முடியும் அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் தேவை கிடையாது. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்களை மட்டும் தவிர்த்து கொள்ளலாம். ஐம்பொன், பித்தளை, உட்ல, பிளாஸ்டிக்ல இது மாதிரி எது வேணாலும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதுல ஒரு மெரூன் கலர் துணி விரிச்சிட்டு அதற்கு மேல வந்து வாசனையான பொருட்களை போட்டு வைக்கலாம். எந்த தவறுமே கிடையாது. ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது மாதிரி வாசனை நிறைந்த பொருட்களை அந்த ப பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். அது கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பூக்களையுமே நீங்க அந்த பணப்பெட்டியில வந்து போட்டு வைங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னென்ன பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மல்லிகை பூல மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். இது வந்து அவ்வளவு வாசமா இருக்கும். முதல்ல வாசனை இருக்கக்கூடிய இடத்துல ஆட்டோமேட்டிக்கா மகாலட்சுமி வந்துருவாங்க. மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்தில் வறுமை தரித்திர நிலைகள் இருக்காது. அப்ப என்ன பண்ணும்? செல்வ செழிப்போட ஒரு லட்சுமி கடாட்சோத்தோட நம்ம வீடு வந்து மாறிவிடும். ஆக இந்த மல்லிகை பூ ரொம்ப விலை விக்குதுமா, மல்லிகை பூவெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறவங்க கூட ஒரே ஒரு ரெண்டு மூணு மல்லிகை பூ கூட வாங்கி நீங்க உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய அந்த டப்பால போட்டு வச்சிருங்க. அதே மாதிரி ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடியது சங்குப்பூ. இந்த சங்குப்பூ மகாவிஷ்ணுவாக பாவிக்கப்படக்கூடியது. அதுவும் கருநீல கலர்ல இருக்கக்கூடிய சங்குப்பூ. ஏன்னா கருநீல மேனியை கொண்டவர் தான் பெருமாள் இல்லைங்களா? அப்ப அந்த நீல கலர்ல இருக்கக்கூடிய அந்த சங்கு பூவை வந்து மகாவிஷ்ணுவாக பாவித்துக் கொள்கிறார்கள். அப்ப அந்த சங்கு பூவை வந்து நீங்க நீ பணம் வைக்கக்கூடிய இடத்துல போட்டு வைக்கலாம். இந்த இரண்டு பூக்களையும் ஒன்றாக சேர்த்தும் பொழுது கண்டிப்பா அங்க மகாவிஷ்ணுவும் பெருமாளும் வாசம் செய்வாங்க. அவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே ஓடிவிடும். அப்படிங்கிறதற்காகத்தான் இந்த மல்லிகை பூவும் சங்கு பூவும் நாம ஒன்றாக வந்து பணப்பெட்டியில வைங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அங்க இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில கூட நீங்க இந்த ரெண்டு பூக்களையும் தினமும் போடுங்க. வாடிருச்சா அதை எடுத்து மறுபடியும் நீங்க குப்பைகள்ல சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பூக்களை வந்து நீங்க தினமும் அதை வந்து மாத்திக்கிட்டே இருக்கலாம். எந்த தவறுமே கிடையாது. இப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சு கொண்டே இருக்கும். ஏன்னா மல்லிகை பூ மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இந்த சங்குப்பூ, ஆனா உங்களுக்கு ரெண்டு வகையில இருக்கும் சங்குப்பூ, வெள்ளை நிறம் கருநீலம் அப்படின்னு ரெண்டு வகையில கிடைக்கும். ஆனா நம்ம கருநீல கலர்ல இருக்கக்கூடிய அந்த சங்குப்பூவை தான் பயன்படுத்த வேண்டும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பூவுமே நிறைய பேர் இப்ப சங்கு பூச்செடியில வீட்லயே நம்ம வளர்க்குறோம், மல்லிகை பூச்செடியும் வீட்லயே வளர்க்குறோம். ஒன்னு ரெண்டு பூக்கள் தான் பூக்குது அப்படின்னா அந்த ரெண்டு பூக்களையும் சேர்த்து நீங்க பணம் வைக்கக்கூடிய டப்பாலையோ கல்லாப்பெட்டியிலையோ பணப்பெட்டியிலையோ போட்டு வைங்க. இப்போ ஒரு தொழில் நடத்துறீங்க, ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா கல்லாப்பெட்டியில அந்த ரெண்டு பூக்களையும் சேர்த்து போடுங்க. மறுநாள் போறப்ப வாடிருச்சு, அந்த ரெண்டு பூவையும் எடுத்து போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பூவையும் மறுபடியும் நீங்க அந்த பணப்பெட்டியில வைங்க. இப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு அதிக கஸ்டமர்கள் வந்து புதிய புதிய கஸ்டமர்கள் வருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க தொடங்கும், பொருளாதார நிலை மேலோங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். வீடாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து வைக்கிறோம். ஏன்னா மகாலட்சுமி இருந்தாலே அந்த இடத்துல செல்வம் பெருகும். மகாலட்சுமியோடு சேர்ந்து நாம மகா விஷ்ணுவையும் நாம அதன் கூட வைக்கும் பொழுது ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இடத்துல செல்வ செழிப்புக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே பலன் கண்கூடாக நீங்க பார்ப்பீங்க. இந்த ரெண்டு பூவை வைக்கிறதுனால பெரிய ஒரு பண இழப்போ நேர விரயமோ கிடையாது. மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்க கிண்டலா அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாருமே இதை ஒரு தடவை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நாம எடுக்கக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கப்புறம் நம்ம தெய்வத்தினுடைய அருளும் அதிர்ஷ்டமும் நம்மளுக்கு கூடவே இருந்து தன்னுடைய முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடிய வேலைகளை பார்க்கும். கண்டிப்பா நம்பிக்கை இருக்கிறவங்க அனைவருமே இந்த ரெண்டு பூக்களையும் சேர்த்து நீங்க பணப்பெட்டியில வச்சு பாருங்க. அந்த இடத்துல பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் முழுவதும் தீர்ந்து விட்டது இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கு அங்க இடம் இருக்காது. நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.